எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட சிக்ஸ்டி த்ரீ டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. I am very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, உங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான video ங்க. dharmam தலை காக்கும்னு சொல்கிறாங்க, இது உண்மைங்க. கர்மா சேயிங்ஸ் என்ன சொல்லுதுன்னா, dharmam தலை காக்கும். இதை வந்து கர்ணர் சொல்லியிருக்கார். இது உண்மை சம்பவம். ஒருத்தவங்களுக்கு திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா ஆக்சிடெண்ட் ஆகிருக்கு. அந்த தாய் தன்னுடைய பிள்ளையை வந்து காப்பாற்றிருக்காங்க. ரெண்டு பேருமே பஸ்ஸு டயருக்கு அடியில் அப்படியே கிராச் ஆகி போகுது. போகும்போது ரெண்டு பேரோடைய தலையும் அந்த டயரில் சிக்க பார்க்குது. அப்போ கூட அந்த தாய், அந்த பெண்மணி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தன்னுடைய பிள்ளையை ஃபஸ்ட்டு காப்பாற்றிட்டாங்க. பிள்ளையை இழுத்து இந்தாண்ட பக்கம் போட்டுட்டு அவங்க போய் மாட்டியிருக்காங்க. எப்படிப்பட்ட ஒரு சம்பவம் பாருங்கள். மா அவங்களையும் வந்து கடவுள் காப்பாற்றிட்டார். உண்மையாக நடந்த சம்பவம். இயற்கை வந்து என்னென்ன பண்ணுது பாருங்கள். அவங்க வந்து என்ன பண்ணாங்க, தன்னுடைய பிள்ளைகளை ஃபஸ்ட்டு காப்பாற்றணுன்றதுக்காக ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு. ரெண்டு பேரும் வந்து பஸ்ஸுக்கு டயர் கடையில் போகிறாங்க வேகமாக. அந்த ஆக்சிடெண்ட் கேஸ் பார்க்கும்போது சொல்ல முடியல. அதாவது ஒரு மூவி எடுத்தாங்க, இது நிறைய பேருக்கு தெரியும், எங்கேயும் எப்போதுன்ற ஒரு மூவி. ரெண்டு பஸ்ஸும் வந்து ஆக்சிடெண்ட் ஆகிறத அந்த உள்ளே என்ன இன்டீரியர், அதாவது ஒர்க், அந்த உள்ளே என்ன பாதிக்கப்பட்டிருக்காங்கன்றதை video காட்சியில் பார்த்தோம். உண்மையாக நடந்த சம்பவம். அந்த தாய் வந்து தன்னுடைய பிள்ளையை வந்து அப்படியே இழுத்து அணைச்சிக்கிட்டாங்க. ரொம்ப ரொம்ப பெரிய விஷயங்க. டயருக்குலேருந்து காப்பாற்றி விட்டுட்டாங்க. ஒத்த அந்த சுண்டு விரலால் இழுத்தாங்க பாருங்கள், ஒத்த அந்த கையால் ஹேண்டால் இழுத்து காப்பாற்றிட்டாங்க. கடவுள் பாருங்கள், உன்னோட பிள்ளையை ஃபஸ்ட்டு காப்பாற்றிட்டால உன்னை நான் காப்பாற்றுறேன்ட்டு யார் மூலிமா வந்து அவங்களுக்கும் வந்து அடிபடாமல் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பஸ்ஸுக்கு அடியில் போயிருக்காங்க. பஸ்ஸு அவங்களுக்கு கிராஸ் ஆகி போயிடுச்சு. அவங்க அடியில் இருக்கிறதுனால சேஃப் ஆகிட்டாங்க. அடியில் நல்லா ஃப்ளாட்டாக படுத்துட்டாங்க. சராச்சிக்கிட்டு போயிருக்கு. dharmam தலை காக்குன்றது உண்மை சம்பவம். அவங்க வந்து அந்த ஊரில் அவங்க ஏதாவது ஒன்றுனா அவங்க தான் எல்லாம் பார்ப்பாங்களாம். கோயிலுக்கு செய்வாங்களாம், அன்னதானம் வழங்குவாங்களாம், நிறைய பேருக்கு நல்லது செஞ்சுருக்காங்களாம். dharmam தலை காக்கும். வர ஆபத்தையும் வந்து உயிரை வந்து காத்திருக்கு பாருங்கள். இவ்வுலகில் எல்லா மனிதர்களுக்கும் துன்பம் இன்பம் வர்றது இயல்பு. ரெண்டாவது பிரச்சனைகளையும் கடவுள் கொடுப்பார். அதை எப்படி நம்ம ஃபேஸ் பண்ணுறோம் அந்த சுச்சுவேஷன்லன்றதை திங்க் பண்ணணும். ஸோ உன்னை பற்றி யோசி, திங்க் அபவுட் your self. அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் டைமில், அந்த சடன் பீரியடில் அவங்க அதிர்ச்சியை யோசித்தாலும் தன்னுடைய பிள்ளையை வந்து காப்பாற்றிட்டாங்க, அவங்களும் காப்பாற்றப்பட்டாங்க. dharmam தலை காக்கும். கர்ணரே வந்து சொல்லியிருக்காருங்க, நாம் நேர் வழியில் நேர் பாதையில் போயிட்டே இருப்போம். நம்மளை மீறி ஏதாவது பிரச்சனை நமக்கு கடவுள் கொடுக்குறாருன்னா ஏதோ ஒரு மெசேஜை இந்த உலகத்துக்கு சொல்ல வர்றாருன்னு அர்த்தம், நமக்கும் புரிய வைக்கிறாருன்னு அர்த்தம். ஏன், எதற்கு, எப்படி, ஏன், எதற்கு, எப்படி, இது வந்து முக்கியம், சரிங்களா? இந்த கான்செப்ட் படி தான் நான் வந்து dharmam தலை காக்கும்ன்றது சொல்கிறேன். கர்மா சேயிங்ஸ் அதுதான் வந்து உண்மை. சீலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. இந்த பதிவை நான் ஏன் share பண்ணுறேன்னா, நீங்களும் என்ன பண்ணணும், ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதனால் உதவி பண்ணுங்கள். உங்களுக்கு கடவுள் எந்த ரூபத்துலேயும் கை கொடுப்பாருன்றதை பிலீவ் பண்ணுங்கள். உயிர் போகிற நேரத்தில் கூட உங்களுக்கு கடவுள் கை கொடுப்பார், நம்பிக்கை வைங்க. அதையும் மீறி நம்மளை மீறியும் ஒன்று நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, லைஃப்பில் ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம அதை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். உண்மையாக இல்லைங்களா? இவ்வுலகில் பிறக்கும்போது எப்படி விசித்திரமாக அந்த உலகத்தை பார்த்தோமோ, அம்மா அப்பாவை பார்த்தோமோ, யாராவது இவங்க என்னடா உலகம் அப்படின்ட்டு பார்த்தோமோ, அதேமாரி தான் நாம் இறக்கும்போதும் இந்த மரண மரணத்துக்கு போய் ரிட்டர்ன் வந்த அந்த சம்பவம் இருக்கு இல்லையா, மறக்க முடியாத சம்பவம். இதை வந்து ஏன் நான் பகிர்றேன்னா, உங்களுக்கு share பண்ணுறேன்னா, நீங்கள் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். வண்டியில் போனாலும் ரெண்டு பேர் ஹெல்மெட் வந்து அணிஞ்சிட்டு போகணும். ஏன்னா ஒருத்தர், அதாவது வண்டி ஓட்டுறவர் தப்பிச்சாலும் வண்டியில் உட்காந்துருக்கவங்க என்ன பண்ண முடியும், பாதுகாப்பாக இருக்கணும். அப்புறம் இன்னொன்று சொல்கிறேன், நிறைய டூப்ளிகேட் ஹெல்மெட் வந்து விற்கிது. அதேமாரி தயவுசெய்து விலை கம்மியாக இருக்குது, தரம் கம்மியாக இருக்குன்னு வாங்காதீங்க. நல்லா பிராண்டட், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கான்னு பார்த்து வாங்குங்க. டூப்ளிகேட் ஹெல்மெட் தயாரிக்கிறாங்க, ஸ்டிக்கர்ஸ்லாம் இவங்களே உருவாக்குறாங்க. அந்த மாதிரி கம்பெனிஸ்லாம் நிறைய இருக்குது, நிறைய தயாரிக்கிற இடம். அதாவது பக்கா ரெஜிஸ்ட்ரேஷன் இல்லாதனால தான் இந்த பிரச்சனை வருது. அந்த ஹெல்மெட் தயாரிக்கிற கம்பெனியை யாரும் வந்து விசிட் பண்ணுறதில்ல, தரம் செக் பண்ணுறதில்ல. ஃபுட்டு எப்படி செக் பண்ணுறோமோ, எஃப்எஸ்எஸ்ஏஐ ஃபுட்டு எப்படி செக் பண்ணுறோம், அதே மாதிரி ஹெல்மெட் தயாரிக்கிற நிறுவனத்துக்கும் ஒரு ஆய்வு மாதிரி போகணும். ஹெல்மெட் உண்மையாக நல்லா தயாரிக்கிறாங்களா? நிறைய ஃபோர்ஜரி நடக்குது. அப்புறம் இன்னொன்று, இந்த காருக்கு ரீயூஸ் டயர் இருக்கு இல்லையா, அதையும் வந்து ஒரு நிறுவனம் தயாரிச்சிட்ருக்கு. எப்படி தயாரிக்கிறாங்க பாருங்கள். ரீயூஸ் தயாரிப்பு, அந்த டயர் ரீயூஸ் டயரை புது டயர் மாதிரி நியூவாக தயாரிக்கிறாங்க. இதுவும் பல மோசடி நடந்துகிட்ருக்கு. பல இன்னல்களை சந்தித்து நாம் ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்வில் நாம் பாதுகாப்பாக ஓட்டுறதுக்குள்ளே இடி, மின்னல், விஷ ஜந்துக்கள், மக்கள்கிட்டேருந்து போட்டி, பொறாமை, சந்தேகம் எல்லாத்துலேருந்து தப்பிச்சு இந்த உயிரை பாதுகாக்கிறதுக்குள்ளே இதில் பல சண்டைகள், போராட்டங்கள். எதையாவது லைஃப்பில் நம்ம கொண்டு போகிற மாதிரி, இறந்து போனால் கொண்டு போகிற மாதிரி ஒரு தகவல் இறைவன் படிச்சிருந்தான்னு வச்சுங்க, விட்டு வைக்க மாட்டாங்கங்க. யோசிச்சு சிந்திச்சு செயல்படுங்க. சீ லேட்டர் காய்ஸ். உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பண்ணி கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video வும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சீ லேட்டர் காய்ஸ். உங்கள் சுகன்யா. நான் வந்து போடுற video பயமுறுத்துவதற்கு அல்ல, விழிப்புணர்வோடு இருக்கணும் அப்படின்றதுக்காக தான். அவேர்னஸ் video தான் அது. அதாவது பி அலர்ட், எச்சரிக்கையாக இருக்கணும். உன்னை பற்றி யோசி, Think about yourself. நீங்கள் எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கணும், புரிதல் இருக்கணும், அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும். உங்களுக்குள்ளே உங்கள் ஃபேமிலிக்குள்ளே share பண்ணுங்கள் தெரிஞ்ச விஷயத்தை. சீ லேட்டர் காய்ஸ். உங்கள் சுகன்யா.